Annalakshmi Kitchenல கொத்தவரங்காய் வச்சு ஒரு பருப்பு உசிலி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கொத்தவரங்காய் பருப்பு உசிலிக்கு நம்ம ஃபஸ்ட்டு அந்த அரைக்க வேண்டிய அதை பார்த்துடலாம். நான் வந்து காரத்துக்கு காஞ்ச மிளகா ஒரு 5 எடுத்திருக்கேன். இது உங்கள் ஆப்ஷன், எவ்வளோ எடுத்துக்கணுமோ எடுத்துக்கோங்க. அது மாதிரி கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கிறேன். ஒரு 6 பல்லு பூண்டு போட்டிருக்கேன். அடுத்து கடலைப்பருப்பை நீங்கள் ஒரு 8 ஹவர்ஸ் ஊற வைக்கணும். அது ஊற வச்சு கழுவி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு துண்டு இஞ்சி, கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். இதை வந்து வடை பக்குவத்துக்கு நம்ம அரைப்போம் இல்லைங்களா, அது மாதிரி நம்ம கொஞ்சம் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இன் மீன் டைம் நான் வந்து கொத்தவரங்காவை கொஞ்சம் உப்பு மஞ்சத்தூள் போட்டு கொஞ்சம் தண்ணி விட்டுருக்கேன். இப்போ இதை நம்ம தனியாக வேக வச்சிடலாம். நல்லா வடைக்கு அரைக்கிற மாதிரி நான் வந்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இதுக்கு தேவையான கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா பிசைஞ்சி தட்டி வடை வடை மாதிரி தட்டி நம்ம ஸ்டீமர்லேயோ இல்லை இட்லி பானைலையோ வேக வச்சு எடுத்துடலாம். வடை மாதிரி தட்டி தட்டி நான் இட்லி பானையில் வச்சு நம்ம இதை நல்லா மூடி வேக வச்சு எடுத்துடலாம். பாருங்க, நான் அதை வேக வச்சு எடுத்துட்டேன். இது மாதிரி இதை கொஞ்சம் ஆற வச்சு இப்படி உதுத்து விட்டுக்கலாம். நம்ம இதை கையிலேயே நல்லா உதுத்து விட்டுட்டேன். இல்லைன்னா நீங்கள் மிக்சியில் போட்டு ஒரு சுற்றி சுற்றி கூட எடுத்து வச்சுக்கலாம். இப்போ கடாயில் நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். கடுகு உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம் தாளிப்புக்கு. ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கேன். கருவேப்பிலை. நம்ம இப்போ வந்து கொத்தவரங்காய்க்கும் உப்பு போட்டாச்சு. இதுக்குமே பருப்புக்குமே நான் உப்பு போட்டிருக்கோம். இருந்தாலும் கொஞ்சமாக உப்பு போட்டுக்கிட்டோம்னா கொஞ்சம் ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகிக்கும். கொஞ்சம் வெங்காயம் வதங்கட்டும். வதங்கிடுச்சு. நம்ம கொத்தவரங்காவை கலந்துக்கலாம். கொத்தவரங்காவோட தண்ணியை நீங்கள் வடிகட்டிடலாம். ஏன்னா அது வந்து வாயுது அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா இந்த உப்பு மஞ்சத்தூள் போட்டு வேக வச்ச கொத்தவரங்காவை தண்ணி இருத்துட்டு நம்ம இதில் போட்டுக்கிறோம். ஒரு பரட்டு பரட்டி விட்டுடலாம். இது போட்ட கையோடய நம்ம இந்த உதுத்து வச்சுருக்கிற பருப்பை போட்டுடலாம். நான் எல்லாமே நல்லா வெந்திருக்கும் தான். இது கூட போட்டு சேர்ந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இதில் கொஞ்சம் இதோட சலசலப்பு அடங்கட்டும். மூடி வைக்க வேண்டாம். மூடி வச்சிங்கன்னா அதோட ஆவி ஸ்டீம் பட்டு திரும்ப குழ குழன்னு ஆயிரும். இப்படியே இருக்கட்டும். எல்லாம் ஒன்று சேர்ந்து நல்லா சலசலப்பு அடங்கிடுச்சு. நம்ம அந்த நேரம் கொஞ்சம் தேங்காய் பூ துருவி போட்டுக்கலாம். திரும்ப தேங்காய் பூவோட சலசலப்பு குறையட்டும்.
பாருங்கள், நல்லா சலசலப்பு அடங்கிடுச்சு. நல்லா உதிரி உதிரியாக இப்படி இருக்கணும். இந்த நேரத்தில் கொஞ்சம் மல்லித்தழையை போட்டுடலாம். சூப்பரான கொத்தவரங்காய் பருப்பு உசிலி ரெடி ஆயிடுச்சு. நல்லா பருப்பு சாதம் இல்லை புளிக்குழம்பு, வத்த குழம்பு, அது மாதிரியான கொஞ்சம் ஸ்பைசியான குழம்பு வச்சு சாப்பிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இல்லை இந்த வெயில் நேரத்துக்கு பேசாமல் தயிர் சாதத்தோடு சேர்த்து சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு எல்லாம் கிடைக்கக்கூடிய நியூட்ரிஷன் எல்லாமே சேர்ந்து கிடச்சிரும், ப்ரோட்டீன் எல்லாமே கிடச்சிரும். பருப்பு போட்டிருக்கோம். சூப்பரான கொத்தவரங்காய் பருப்பு உசிலி ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னும் ஒரு சூப்பரான டிஷ்ஷோடு மீட் பண்ணலாம். மறக்காமல் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.